First second round match Vadakadu versus Vadavalam Nammalvar டீமுக்கு எகெயின்ஸ்டா. இந்த மேட்சுக்கு எட்டு ஓவர் அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர் காமன் பவர் பிளே. வாலம் டீமுக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேன் நெம்மக்கோட்டை சுரேஷ் மற்றும் ஆகாஷ்.
ஃபீல்டர் ரெடி ஆயிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் ஸ்ட்ரைக்கில் சுரேஷ் இருக்காரு. மொத பந்து நல்ல ஒரு சுத்து, அருமையான ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
முதல் பந்து நல்லா வீசிருக்காரு. குட்லென்த்ல விழுந்து போன
அடுத்த பந்து யாக்கிங் லென்த்தில் குயிக்கராக ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
உள்ள விழுந்த பந்து
ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ரன்.
கட் செய்து விட்டு ஒரு ஓட்டம்.
ஸ்ட்ரைக்கில் ஆகாஷ், அவர் மீட் பண்ணக்கூடிய முதல் பந்து கட் பண்ணிட்டு அருமையான ஒரு பந்து வீச்சு, இது ஒரு டாட் பால்.
மீண்டும் சிறப்பான ஒரு ஷார்ட் பிச் போல அழகாக ஆப்பிள கட் செஞ்சாரு. ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
அடுத்த பந்து குத்தி போடப்பட்ட பந்து, குயிக்கரான ஒரு பந்து வீச்சும் கூட, இது ஒரு டாட் பால்.
மீண்டும் ஒரு நல்ல பந்து, குட் லென்த் பால்.
அடுத்த பந்து விட்டு அடிக்கப்பட்ட பந்து, ஸ்ட்ரைட் டு the fielder, நோட்டுக்கான வாய்ப்பா.
இது ஒரு ஷார்ட் பால், அழகா கல்லில கட் பண்ணி விட்டுருக்காரு. ரன் ஓட்டுக்கான வாய்ப்பு அங்கே தடுமாறினாங்க, தவற விட்டுட்டாங்க.
அங்கே ஒரு கன்ஃபியூசன்,
ரெண்டு ரெண்டு ஓடல.
லைஃப் கொடுத்துருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனுக்குமே.
ஈஸி அழகா ஒரு விக்கெட்டுக்கான வாய்ப்பு தவற விடப்பட்டது.
பவர் பிளே ஓவரை எக்ஸலண்டாக போட்டிருக்காரு தீபன்.
இத்துடன்
இந்த டீமுக்காக ரெண்டாவது ஓவர் போட ஹரி வந்திருக்காரு.
இரண்டாவது ஓவர் பவர் பிளே. தடுப்பு பணிகளில் சிறிது மாற்றத்துடன் முதல் பந்து எதிர்கொள்கிறார் சுரேஷ்.
ஸ்ட்ரைக்கில் நெம்மக்கோட்டை சுரேஷ் இருக்காரு.
நல்லா போட்டிருக்காரு.
குயிக்கராக போடப்பட்ட பந்து கட் பண்ணி விட்டுட்டு ஒரு ரன் மட்டும் ஓடி எடுக்கிறாங்க.
அழகா நிதானமா ஸ்லீப்பரை தட்டி விட்டு ஒரு ஓட்டம்.
ரெண்டு டாட் பாலை போட்டு ப்ரெஷரை போட்டிருக்காரு. மூணாவது பந்து லெஃப்ட் சைடில் திருப்பி விட்டுருக்காரு.
மீண்டும் குறுக்கு தூக்கியிருக்காரு லெக்ல.
இது ஒரு நாலு.
நான்கு.
அருமையான ஒரு அடி, ஆகாசுக்கு நல்ல ஒரு கான்ஃபிடண்ட்டை கொடுக்கும் இந்த ஒரு பவுண்ட்ரி.
நல்ல ஒரு அடி. பந்துகளை தவிர
அடுத்த பந்து குயிக்கராக போடப்பட்ட பந்து பாயிண்ட் திசையில் ஒன் பவுன்ஸ் டூ பவுன்ஸ், பவுண்டரிக்கான வாய்ப்பா, பவுண்டரி போயிருச்சு.
நல்ல ஆஃபர் இழுத்து போட்டிருக்காரு. அந்த பந்தையும் அழகா சேவாக்கு மாதிரி ஆஃபர் தட்டி விட்டுருக்காரு. சொல்லி துரத்திட்டு போறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா அது கண்டிப்பா நான்கு.
நல்ல ஒரு ட்ரை இருந்தாலும் அது ஒரு நான்கு.
எல்லை கோட்டை போய் முட்டிருச்சு பாலு.
பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி அடிச்சிருக்காரு ஆகாஷ்.
முதல்ல
அடுத்த பந்து ஆகாஷுக்கு நல்ல ஒரு பந்து வீச்சு ஸ்லோயர் மூலமாக, இது ஒரு டாட் பால்.
இந்த பந்து நல்ல பந்து. இதை நகர்ந்து போய் லெக்கில் அடிக்க குறுக்கில் விட்டார் பேட்டை.
அடுத்த பந்து டேஸாக போட்டிருக்காரு.
மீண்டும் லோட்டாஸா வந்த பந்து லாங் ஆன் திசையில தட்டி விட்டு அங்கிருந்த தடுப்பாளர் செஞ்சுட்டாரு.
ஸ்ட்ரைட் டு the fielder தான் போயிருக்கு. அங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பா, அங்கே ஒரு மிஸ் ஃபீல்டும் கூட.
எல்லை கோட்டுக்கு பக்கத்துல போச்சு தடுத்துட்டாரு.
நாலு ரன்னு ஓடி ரெண்டு ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க ஆழ்வார். அதுக்காக எந்த விக்கெட்டையும் இழக்கலை. மூணாவது ஓவரை போட அம்சத்து வந்திருக்காரு.
மன்னிக்கவும். மூன்றாவது ஓவர் வீச அம்சத்
அவருக்கான ஃபர்ஸ்ட் ஓவர், இந்த மேட்சுக்கான மூணாவது ஓவர். பெரிய சுத்து, இது ஒரு டாட் பால்.
சுரேஷ் இந்த பந்தை நகர்ந்து வந்து
வந்து குத்தி வெளியில் போடப்பட்ட பந்து, இது ஒரு டாட் பால்.
மீண்டும் சிறந்த ஆப்பை இழுத்து போட்டாரு. ஷார்ட் பிச்சா அதை தட்டி விட்டு முயற்சித்தாரு.
அடுத்த பந்து உள்ள வந்த பந்து ஒரு அருமையான ஒரு டேக்கன்.
மறுபடியும் குறுக்குள்ள சுத்தினாரு. பேட்ல ஏச்சு விக்கெட்.
பேக் to back ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் ஒரு ப்ரெஷர், அந்த மூலமாக விக்கி வந்திருக்காரு.
நல்ல ஒரு கேட்ச் கீப்பர்
அருமை பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் பால் ஸ்லோயரை தெளிவாக அடிச்சிருக்காரு.
இறங்கி வந்து
ஒரு ரன்னா ரெண்டு ரன்னுக்கான வாய்ப்பா,
லாங் ஆஃப் திசையில் அடிச்சிருக்காங்க. ஒரு ஓட்டம் ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு. பந்து எடுத்து வீசினார். பிடிச்சி அடிக்கிறதுக்குள்ள கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
நல்ல ஒரு
அடுத்த பந்து குறுக்க கொடுக்கப்பட்ட பந்து உடம்புல பட்டிருக்கு.
மறுபடியும் நகர்ந்து வந்து லெக்ல குறுக்குல விட்டார் பேட்டை.
ரன் அவுட்டுக்கான வாய்ப்பா, நல்ல ஒரு டாட்.
பந்து மேல பட்டுருச்சு.
நகர்ந்து போய் அடிச்சிருக்காரு.
மறுபடியும் நகர்ந்து வந்து மேல தூக்கி விட்டுருக்காரு பால.
வான உயர அடிக்கப்பட்ட பந்து, அது ஒரு ஆறாகுமா அல்லது கேட்ச் ஆகுமா?
லாங் ஆன்ல கேட்சா அப்படின்னு பார்த்தா அழகாக லட்டு மாதிரி அந்த கேட்சை பிடிச்சி போட்டிருக்காங்க.
ஸ்ட்ரெயிட் டு the ஃபீல்டரா? கேட்ச். இந்த ஓவரில் ரெண்டு விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காராம். மூணு ஓவருக்கு பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க வடவாளம் நம்மாழ்வார் டீம்.
மட்டை வீச்சாளர்கள் அடுத்தடுத்து சிறந்த மட்டை வீச்சை கொடுத்தாலும் ஒரு பக்கம் விக்கெட்டு இந்த ஊர்ல.
போன ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் எடுக்க முடியல, சாரி.
அடுத்த பந்து
நியூ பேட்ஸ்மேனாக சைக்கிள் பிளேயர். போன பால் ஒரு சிங்கிள். லெக் ஸ்டம்பில் போடப்பட்ட பந்து, ரன் எடுக்க எந்த வாய்ப்புமே இல்லை.
நல்லா போட்டாருங்க. உள்ள
இது ஒரு டாட் பால்.
ஸ்கொயர்ல இருக்கிற காலை மடக்கி
இது அதே மாதிரி போடப்பட்ட பந்து உடம்புல பட்டு
மீண்டும் உள்ளதான் போட்டாரு. அதே பால் அதே மாதிரி தான் சுத்தினாரு. இந்த பாலும் காலில் பட்டு ஒரு ரன் ஓடிட்டாங்க.
ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. இது வந்து ஆகாஷுக்கு ஸ்லோயராக போடப்பட்ட பந்து ஆஃப் சைடில் ஸ்ட்ரெயிட் டு the fielder தான் போயிருக்கு.
மறுபடியும் புல்டாஸா போட்டிருக்காரு. ரன் வாய்ப்பு.
டேரக்டாக அவுட்டாக இருக்கும்.
நோபால் கொடுத்திருக்காங்க அம்பேர்.
நோ பால் கொடுத்துருக்காங்க. போன பால் ஒரு நோ பால். ஸோ இந்த பால் ஒரு free hit ball. Pillaiyar on strike. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
மறுபடியும் நல்ல ஷாட்ல போட்டாரு.
அங்கே ஃபீல்டர் ஹரி இருக்காரு.
கவர்ஸ்ல தூக்கி விட்டுருக்காரு. ஒரு ஓட்டம்.
ரெண்டு ரன்னுக்கான வாய்ப்பா ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
அங்கிருந்த தடுப்பாளரை எடுத்து வீசுறாரு. ரெண்டாவது ஓட்டம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இரண்டு ஓட்டங்கள்.
இது வந்து யாக்கரா போடப்பட்ட பந்து ரெண்டு ரனுக்கான வாய்ப்பான்னு பார்ப்போம்.
மறுபடியும் உள்ள போட்டிருக்காரு. நல்ல யாகர் பால போட்டிருக்காரு. இறங்கி வந்து லெக்கில் தட்டி விட்டு ஒரு ஓட்டம்.
ஃபீல்டர் வந்துக்கிட்டே இருக்காங்க.
மறுபடியும் ரெண்டு வாய்ப்பு.
பேக் டு பேக் ரெண்டு ரன் ஓடி எடுத்துட்டாங்க.
ரெண்டாவது ஓட்டங்கள் கம்ப்ளீட்டடு.
பின்னாடி
ரெண்டு ஓட்டம் நிறைவு செஞ்சுட்டாங்க.
பேக்கப், நல்ல பேக்கப். குத்தி திருப்ப போட்டப்பட்ட பந்து, இது ஒரு டாட் பால்.
மீண்டும் ஷார்ட் பிச்சா வந்த பந்து கொஞ்சம் அவசரப்பட்டு வேகமா சுத்திட்டார்.
ஓவருக்கு இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க வடவாளம் நம்மாழ்வார்.
இருபத்தி ரெண்டு இரண்டு விக்கெட்.
அஞ்சாவது ஓவர் போட தீபன் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர். First ball clean bowled.
நல்லா வேகமா போட்டிருக்காரு பந்தை.
உள்ள விட்ட பந்து பேட்ஸ்மேன் மிஸ் பண்ணி போல்டாகி வெளில போகிறாரு.
கிளீன் போல்டு. கண்ணுக்கு நேரத்தில் ஸ்டம்பை பதம் பார்த்துருச்சு பால் மிடில்
பேட்ஸ்மேனாக மணி ஆன் ஸ்ட்ரைக். மீட் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் பால் குத்தி போடப்பட்ட பந்து காலில் பட்டிருக்கு.
ரிவர்வ் கொடுத்துள்ளதாக பேட்டை விட்டாரு. பந்து காலில் பட்டு ஸ்லிப் திசையில போயிட்டு இருக்கு.
ரெண்டு ரனுக்கான வாய்ப்பா ஃபீல்டர் மிஸ் பண்ண
அங்கிருந்து தடுப்பாரு பந்தை மிஸ் செஞ்சுட்டாங்க.
ரெண்டு ரன் இது வரைக்கும் ஓடி எடுத்திருக்காங்க.
ரெண்டு ஓட்டம் கம்ப்ளீட்டு.
மூன்றாவது ரனுக்கான வாய்ப்பா ரெண்டு ரன்.
மூணாவது ஓட்டத்துக்கு முயற்சி
நல்ல த்ரோ.
இல்ல. நகர்ந்து போய் அடிச்சிருக்காரு.
குத்தி போடப்பட்ட பந்து கேட்சுக்கான வாய்ப்பா
மேல மிடாப்ல போயிட்டு இருக்கு பாலு.
ஃபீல்டர் யாரும் இல்லை.
பவுலரே ஓடி போய் எடுத்து வீசுறாங்க. ரெண்டு வாய்ப்பு. ரெண்டு ஓட்டங்கள்.
கீப்பருக்கும் வரல, த்ரோ வரல சரியா.
ஓவர் த்ரோவும் வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
நல்ல ஒரு பேக்கப்.
இல்ல, குட் ஸ்டாப்.
ரெண்டு ரன்.
ரெண்டு ஓட்டங்கள்.
இது வந்து வந்து ஒயிட் லைனை உரசி போடப்பட்ட பந்து நேருக்கு நான் அடிச்சிருக்காரு.
மறுபடியும் உள்ளதான் போட்டிருக்காரு. லாங்கான திசையில தூக்கி அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு ட்ரை, அது ஒரு நாலு.
கேட்சுக்கான வாய்ப்பு நகரோடப்பட்டு நான்கு.
நல்ல ஒரு பேட்டிங் மணி.
ரொம்ப நீண்ட இடம். முப்பது ஓட்டங்கள், மூன்று விக்கெட்.
அஞ்சு ஓவருக்கு முப்பது ரன் அடிச்சிருக்காங்க வடவாளம்.
சராசரியாக ஒரு ஓவருக்கு ஆறு என்ற வீதத்தில் அவங்களுக்கு கை கொடுக்கலன்னு தான் சொல்லணும்.
ஆறாவது ஓவர் போட உதய வந்திருக்காரு பிள்ளையாருக்கு.
இன்னும் மூணு ஓவர் இருக்கு, கண்டிப்பா முடியும். பெரிய ஸ்கோர் அடிக்கலாம், வாய்ப்பு இருக்கு. நகர்ந்து வந்து லெக்ல சுத்தினாருங்க.
உடம்பு லைனில் போடப்பட்ட பந்து ஸ்ட்ரைட் டு the fielder தான் போயிருக்கு.
பந்து காலில் பட்டுச்சா இல்ல பேட்ல விளிம்புல பட்டுச்சான்னு தெரியல. ஒரு ஓட்டம்.
ஒரு ரன். அடுத்த பந்து பின்னாடி திருப்பி அடிச்சிருக்காரு.
மறுபடியும் ஒரு ஷார்ட் பால் அழகா ஸ்கோர் தூக்கி விட்டுருக்காங்க.
அது ஒரு நாலு.
ஒரு ஃபீல்டிங் இருந்தாலும் ஃபீல்டிங் தாண்டி ஃபீல்டிங் இல்லையா?
நல்ல ஒரு ஷாட்.
சரி, நான்
அடுத்த பந்து ரிவர்ஸ் திரும்பி இது ஒரு டாட் பால்.
திரும்பி அடிக்க பார்த்தாரு. பந்து டாட் பால்.
வந்து
மறுபடியும் உள்ள போட்டிருக்காரு பால.
ஒயிலான உரசி போடப்பட்ட பட்ட பந்து, இது ஒரு டாட் பால்.
ஸ்ட்ரெயிட்ல தான் பேட்டை விட்டாரு, எட்ஜ் ஆகி ரெண்டு.
இது வந்து ஒயிலான உரசி போடப்பட்ட பத்த பந்து ஸ்ட்ரைட் டு the fielder தான் போயிருக்கு.
மறுபடியும் உள்ளதான் போட்டாரு. அழகா cover ஆஃப் சைடு தட்டி விட்டு ஒரு ஓட்டம்.
விக்கி. ஸோ ஒரு ரன். நேரத்துக்கு அப்புறம் பிள்ளையார் ஆன் ஸ்ட்ரைக். இந்த ஓவரோட last one ball, clean bowled.
இன்னொரு பந்து Clean bolt. நல்லா உள்ளதான் போடுறாங்க, வேகமா போடுறாங்க பந்து.
நல்ல ஒரு பந்து வீச்சு இன் ஸ்விங்கில் அருமையான ஒரு ஆறு ஓவருக்கு முப்பத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க வடவாளம்.
பேட் எடுக்கிறதுக்கு இருக்காங்க பந்து வீச்சுல. மீதம் இருக்கக்கூடிய இரண்டு ஓவரு
ரெண்டாவது ஓவர் போட ஹரி வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவரும் கூட. ஸ்ட்ரைக்கில் மணி. குயிக்கராக போடப்பட்ட பந்து,
நல்லா
வெளியில் ஃபீல்டர் ஒருத்தர் இருக்கார் அஜித்.
பேக்கர் பால போட்டாரு.
எடுத்து வீசுறதுக்குள்ள ரெண்டு ரன் ஓடி கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க.
அது முன்னாடி நகர்ந்து வந்து அழகா புல்டாஸா வாங்கி ஆப்ல தட்டி விட்டு இரண்டு ஓட்டம்.
ரெண்டாவது பந்து அடித்து போடப்பட்ட பட்ட பந்து, இந்த பேட்ஸ்மேன் அதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு.
நல்ல பந்து, நாலு ஸ்டெப்ல ஓடி நறுக்குன்னு போறாரு. பாலு லென்த்தா விழுந்து கழுத்துக்கு
இது வந்து
மறுபடியும் நல்லா போட்டிருக்காரு.
கேட்ச் அவுட் சைடு எட்ஜில் ஒரு நல்ல ஒரு கேட்ச், நல்ல ஒரு டேக்கன்.
விக்கெட். பேட்ஸ்மேனு போயிட்டாரு.
அடுத்த பேட்ஸ்மேன் உமேஷ்.
ரெண்டாவது ஓவர் போறாரு.
ஃபர்ஸ்ட் பால் அவருக்கானது. ஸ்லோயரில் திருப்பி விட்டுருக்காரு லெக் சைடில் ஃபீல்டர் தீன் இருக்காரு.
அழகா காலை மடிச்சு லெக்கில் கூட்டி விட்டுருக்காரு. அங்கிருந்த தடுப்பாளர் தவற விட்டாரு.
அங்கே மிஸ் ஃபீல்ட் பண்ண அது ஒரு நாலு.
நான்கு. அழகா பந்து வந்துச்சு கொஞ்சம்.
இது வந்து குயிக்கராக போடப்பட்ட பந்து, நல்ல ஒரு ஸ்டாப்.
மீண்டும் ஷார்ட் அந்த பந்து லெக்கில் தட்டி விட்டுருக்காரு. அங்கிருந்த தடுப்பாளர் நல்ல ஒரு ஸ்டாப்.
ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
இதே விட்டுருந்தா நான்கு போயிருக்கு.
அவர் மீட் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் பால் குத்தி போடப்பட்ட பந்து, அங்கே ஃபீல்டர் இருக்காங்க.
மறுபடியும் அடிச்சு போட்டிருக்காரு பிரகாஷ்.
குத்த விட்டா பம்ப் ஆயிரும் நினைக்கிறேன்.
பிரசாத் அவர்கள் லெக்கில் தூக்கி விட்டுருக்காங்க.
நல்ல ஒரு ஸ்டாப்.
ஒரு ஓட்டம் கம்ப்ளீட்டா.
ஒரு ரன், ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
ரெண்டாவது ஓட்டம் நிறைவு செஞ்சுட்டாங்க. இரண்டு ஓட்டம்.
ஏழு ஓவருக்கு நாற்பத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க வடவாளம் நம்மாழ்வார்.
லாஸ்ட் ஓவர்
இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் கூட நியூ பவுலர் வடகாடு டீம்லேருந்து ஸ்ட்ரைக்கில் உமேஷ். ஃபர்ஸ்ட் பால் ஒயிட் லைனில் போடப்பட்ட பட்ட பந்து ஆஃப் சைடில் தட்டி விட்டுருக்காங்க.
ரெண்டு. அழகா ஆப்ல தட்டி விட்டுருக்காரு. பந்தை பார்த்து நின்று நிதானமா ஒரு ஓட்டம். அங்கிருந்த ஃபீல்டர் அழகா பிடிச்சி வீசிருக்காங்க.
ஒரு ரன், ரெண்டாவது ரனுக்கான முயற்சியா ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
நல்ல ஒரு ரன்னிங் ஃபீல்டிங் கூட.
மூணாவது ரனுக்கான முயற்சி கூட மூணு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. அங்கே ஒரு மிஸ்ஃபீல்ட்.
ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு தவறப்பட்டு அதை பயன்படுத்தி கொண்டு மூன்று ஓட்டங்கள். நாலாவது ஓட்டம் இருபது ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு என்ன பார்த்தா நாலு.
நாலாவது ரன்னும் ஓடியாந்துட்டாங்க. நாலு ரன். Excellent running Umesh.
Keeper
இதை வந்து உடம்புல பட்டிருக்கு.
மீண்டும் சாப்பிச்சா வந்த பந்து கொஞ்சம் வேகம் கூட ஸ்கொயர் லெக்ல தட்டி விட
இது ஒரு டாட் பால். ஆஃப் சைடில் இழுத்து போடப்பட்ட பட்ட பந்து, இது ஒரு டாட் பால்.
இறங்கி வந்து ஆப்ல சுத்தினாரு. பந்தை நல்லா இழுத்து போட்டிருக்காங்க.
மூணு பால் மிச்சம் இருக்கு. என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். உமேஷ் நல்லா அடிச்சிருக்காரு குறுக்க ஒன் பிச்சில், அது ஒரு பவுண்ட்ரி.
பெரிய ஷாட்டுக்கு வந்திருக்காரு. லாங் ஆன்ல வருது பந்து.
நல்ல ஒரு பேட்டிங் உமேஷ் கிட்ட இருந்து.
பந்தல்லே அடிச்சிருச்சு பந்து.
குத்தி போடப்பட்ட பந்து மறுபடியும் அடிச்சிருக்காரு.
மறுபடியும் நகர்ந்து வந்து அதே மாதிரி அடிச்சிருக்காரு. ஆனா அந்த பந்தை கேட்சுக்கான வாய்ப்பு கேட்ச்.
சைட் the ஃபீல்டரா கேட்ச்.
அதே திசையில அதே மாதிரி நகர்ந்து
நியூ இன்னிங்ஸில்
அழகா ஸ்கொயர் லெக்ல அடிச்சிருக்காரு.
லெக் சைடில் திருப்பி இருக்காரு. இது ஒரு நாலு.
கண்டிப்பா இது ஃபோர் தான். ஃபீல்டர் இங்க இல்ல.
சந்திச்ச முத பந்தை நாலு அடிச்சிட்டு போறாரு விஜய்.
எதிர்பார்த்த மாதிரியே அந்த பந்து நான்கு.
நல்ல ஒரு பேட்டிங்.
எட்டு ஓவர் முடிந்ததோட வடகாடு மட்ட வீச்சாளர்கள் களம் இறங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓவருக்கு ஐம்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க. ஐம்பத்தி எட்டு ரன் டார்கெட் வடகாடு டீமுக்கு. நல்ல ஒரு பவுலிங் லைன் அப் இருக்குது. என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம் வடவாளம். இந்த ஓவர் போட பிரசாத் வந்திருக்காரு வடவாளம் டீமுக்காக.
மட்ட வீச்சாளர் ரெடி. ஆனால் ஃபீல்டிங்ல சின்ன ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
ஸ்ட்ரைக்கில் தீபன்.
ரிவர்ஸ் திரும்பி அருமையான ஒரு பந்து வீச்சு.
முதல் பந்தையே திரும்பினாரு போட்டோம்ல, அழகா தட்டி விட்டாரு.
நல்ல ஒரு ஸ்டார்ட் பிரசாத் கிட்ட இருந்து.
ரெண்டு வேணா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
இந்த பந்து
நல்லா போட்டிருக்காரு இவரும்.
பேட்டில் பட்டு வந்துச்சு. நல்ல ஒரு கேரி, கேட்ச் பிடிக்க வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் நல்ல ஒரு ஸ்டாப் மணிக்கிட்ட இருந்து.
அழகா நகர்ந்து லெக்கில தான் சுத்தினாரு. டாட் பால்.
அடுத்த பந்து நேருக்கு நேர் அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல பந்து அழகா தூக்கி விட்டுருக்காரு நேரா ஸ்ட்ரைட்ல ஆறு.
அங்கே பிள்ளை யார் இருக்காரு, அதையும் தாண்டி போயிருச்சு. இது ஒரு ஆறு. ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் நல்ல ஒரு ஷாட்டு, நல்ல ஒரு ஆறும் கூட வந்து
ரெண்டு பந்துல ரெண்டு இல்லைனாலும் அடுத்த பந்துல ஒரு ஆறு அடிச்சிருக்காங்க. மறுபடியும் அழகா காலை மடக்கி போட்டு லெக் ரெண்டு கூட அழகா லாங்கால தூக்கி விட்டுருக்காரு கவர்ஸ்ல.
உடம்பு லைனில் வந்த பந்து கேட்சுக்கான கவர்ஸில் இது ஒரு இன்சைட் அவுட் மாதிரி இருந்துச்சு. இது ஒரு ஆறு.
நைன் பேர் ஆறு.
அடுத்த பந்து இன்சைட் எட்ஜ் ஆயிருக்கு பேட்டில்.
மீண்டும் நல்லா போட்டிருக்காங்க. லெக்ல மடக்கி அடிச்சாரு.
ரன் அவுட்டுக்கான வாய்ப்பா அடிக்கலைங்க, உள்ளே வந்துட்டாரு.
எச்சில பட்டு ரெண்டு ஓட்டுக்கான வாய்ப்பு.
அங்கே அடிச்சிருக்காங்க, அங்கே அவுட்.
விக்கெட். ஒரு முனையில அடிச்சு விக்கெட் விழுகல.
ரன் அவுட் வழியாக வெளில போகிறாரு தீபன்.
பந்தை பிடிச்ச பிறகு திரும்பி அடிச்சிருக்காரு. ரெண்டு சிக்ஸை கொடுத்தாலும் அவரே விக்கெட் வாங்கியிருக்காரு பிரசாத்.
ரெண்டு ஆறு அடித்த பேட்ஸ்மேனு பிரசாத் வெளியாக்குறாங்க. இந்த ஓவரில் ரெண்டு ஆறை மட்டும் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டையும் எடுத்திருக்காங்க. ஓவர் போட நம்ம கோட்டை சுரேஷ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் அம்சத் மெயின் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் பால் ஆஃப் சைடில் அழகாக போடப்பட்ட பந்து, அது ஒரு நாலு.
அம்சத்து ஷார்ட் பிச்சா வந்துச்சு. அழகா ஆஃப் திசையில அடிச்சிருக்காரு. ஆஃப்ல அழகா மட்டை விளாசி இருக்காரு.
ரெண்டாவது பந்து ரிவர்ஸ் திரும்பி நல்ல ஒரு பந்து வீச்சு கூட.
திரும்பி right hand batsman, sir left hand batsman
பந்து வீச்சு. மூணாவது பந்து குத்தி போடப்பட்ட பந்து, அது லெக் சைடில் திருப்பி விட்டுருக்காங்க.
இதே ஷார்ட் பிச்சா போட்டிருக்காரு. நகர்ந்து வந்து ரெட்டை தூக்கி விட்டுருக்காரு. இங்க இருக்கு, பார்த்து போங்க ஃபீல்டரு.
அங்கே ஒரு இயற்கை சீற்றம், ஒரு ரன்னு, ரெண்டாவது ரன்னுக்கான முயற்சி,
ஒரு ஓட்டம் கம்ப்ளீட். ரெண்டாவது ஓட்டம் ரன் அவுட். இது ரன் அவுட் பார்த்து பார்த்தா இல்ல.
அதையும் அடிச்சிருக்காரு. அதே திசையில் ஃபோர் போயிருமான்னு பார்ப்போம்.
மறுபடியும் நகர்ந்து அதே மாதிரி ஸ்கொயர்களை தூக்கி விட்டுருக்காரு பந்து. கண்டிப்பா இது போகுமா அப்படின்னு பார்த்தா இந்த பந்து போகல.
அது ஒன் பவுன்ஸ், ஃபோர் போயிருச்சா என்னன்னு தெரியல, செக் பண்ணி கொடுப்பாங்க.
ரெண்டு ஃபீல்டர் ஓடிய தடுத்து எடுத்துட்டாங்க. பந்து போன வேகத்துக்கு லைனை தாண்டி போயிருக்கணும்.
டூ ரன்ஸ் வந்து நேருக்கு நேர் உள்ள போடப்பட்ட பந்து, இது ஒரு நாலுங்க.
நல்லா உள்ள போட்டிருக்காரு பால. நேர் திசையில அடிச்சிருக்காங்க.
ஃபீல்டரை தாண்டி போயிருச்சு, விஜயை தாண்டி.
மிட் ஆஃப் தலைக்கு மேல நான்கு.
அது ஒரு நாலு.
அவர்
ரிவர்ஸ் திரும்பி இருக்காங்க, கனெக்ட் பண்ணிட்டாரு.
மறுபடியும் போட்டவங்க திரும்பி கூட்டி விட்டுருக்காரு.
அது ஒரு நான்குக்கான வாய்ப்பா, நாலு.
ஸ்லீப்ல நான்கு. ரெண்டு ஓவர்.
இந்த ஓவரை ரொம்ப எக்ஸ்பென்சிவாக கொண்டு போயிருக்காங்க வடகாடு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க வடகாடு. மீதமுள்ள ஆறு ஓவருக்கு முப்பது ரன் அடிக்கணும். மூணாவது ஓவர் போட உமேஷ் வந்திருக்காங்க. அருமையாக போடப்பட்ட பந்து சைட்டு ஃபீல்டர் தான் போயிருக்காரு.
முதல் பந்து நல்லா போட்டிருக்காரு. குறுக்குல விட்டாரு. பந்து எச்சில பட்டுச்சு.
ஆகாஷ் இருக்கிறாங்க.
ஒரு ஓட்டம்.
ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ரன் மட்டும்.
சிறந்த ஃபீல்டிங்.
க்ளீன் போல்டு.
மறுபடியும் உள்ள போட்டிருக்காரு. கிளீன் போல்ட்.
நல்ல ஒரு பந்து வீச்சு உமேஷ் கிட்டே இருந்து க்ளீன் போல்டு.
சிறந்த பந்து.
பேட்ஸ்மேனாக ஹரி வந்திருக்காரு. அவருக்கான ஃபர்ஸ்ட் பால் கட் பண்ணப்பட்ட பந்து,
முதல் பந்து அழகா பார்த்து நிதானமா ஸ்லீப்ல தட்டி விட்டாரு.
இது ஒரு டாட் பால்.
Dot ball.
அடுத்து வந்து உள்ளே வந்த பட்ட பந்து வெளியில் அடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேங்க.
மறுபடியும் உள்ள போட்டிருக்காரு. லாங் ஆன்ல தூக்கி விட்டுருக்காரு.
அது ஒரு ஆறு அந்த கொட்டகம் மேலே போய் விழுந்திருக்கு.
கவுண்டி கோட்டையில வந்து பந்து விழுந்துருச்சு.
நல்ல ஒரு அடி.
நல்ல ஒரு நல்ல இன்டென்ட்.
அடுத்த பந்து யாக்கிங் லென்த்தில் போடப்பட்ட பந்த பந்து அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு.
மறுபடியும் லோ டேஸா போட்டிருக்காரு. அழகா இந்த பந்தையும் தட்டி விட்டு அங்கிருந்து ஃபீல்டர் அதை மிஸ் பண்ணி இழுத்து வீசுறது வீசிட்டாரு.
ரன் எதுவும் ஓடலை.
என்ன இல்லை,
ஓவருக்கு முப்பத்தி சாரி மூணு ஓவருக்கு முப்பத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் போட பிள்ளையார் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் அம்சத். பந்து டேஸாக போடப்பட்ட பந்த பந்து அது மரத்தில் பட்டிருக்கு.
ஃபுல் டாஸா வீசிருக்காரு. லெட்டரை தூக்கி விட்டுருக்காங்க. அந்த நவமரத்தில் பட்டுச்சு.
மரத்தில் பட்டு ஒரு ரன்னா ரெண்டு ரன்னுக்கான வாய்ப்பா
ரன் தான் அடிக்கணும். ரன் எடுக்கிற வாய்ப்பு என்ன நடக்கும் என்று பார்ப்போம்.
அடித்தாலும் பார்ப்போம். அங்கே வாய்ப்பு
இரண்டு ஓட்டம். ஒரு
வந்து உள்ளே போடப்பட்ட பட பந்து அது கரையை தாண்டி அடிச்சிட்டாரு.
அடுத்த பந்து உள்ள போட்டிருக்காரு. லெஃப்ட் சைடு தூக்கி விட்டுருக்காரு. கரையை தாண்டி போயிருந்தா பாக்குறோம், தாண்டிடுச்சு.
அம்சத்தை அடித்த பந்து பந்து தொலைஞ்சிருச்சு. அடுத்த பந்து அதையும் அடிச்சிட்டாரு.
இதையும் அதே திசையில தூக்கி விட்டுருக்காரு.
அதே திசையில் அடிக்கப்பட்ட பந்து அதே ஆறு.
அதே பந்து அதே திசை அதே இடத்துல பால் போய் வந்திருக்கு.
ரெண்டு பந்து அதே இடத்த தேடி போயிருக்கு.
திருப்பி
சிக்ஸுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். குத்தி போடப்பட்ட பட்ட பந்து அதுவும் ஒரு
ஷார்ட் பிச்சா போட்டிருக்காரு. பின்னோக்கி அடிச்சிருக்காரு. கண்டிப்பா இது ஒரு ஆறு Hat trick.
ஆறு. Hat trick six. மூணு பந்துக்கு மூணு ஆறு.
தொடர்ந்து மூன்று ஆறுகளை அம்சத் அவர்கள் அடிச்சிருக்காரு.
இன்னும் மூணு ரன் அடித்தா வடகாடு இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க.
அவருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
அடுத்த பந்து அதையும் அடிச்சிட்டாருங்க.
மறுபடியும் அடிச்சிருக்காரு. இது அதை விடலாம் தாண்டி போகுது பாலு.
இது அதெல்லாம் தாண்டி போயிருச்சு.
தொடர்ந்து நான்கு ஆறு. இது கண்டிப்பா எண்பது மீட்டர் தொண்ணூறு மீட்டர் போயிருக்கும் பாலு.
நான்கு ஆறு தொடர்ந்து அடித்து இந்த மேட்சை ஃபினிஷ் பண்ணிவிட்டு ரெண்டாவது டீமாக இன்னைக்கு டேயில் ப்ரைஸை குவாலிஃபை பண்ணுறாங்க வடகாடு.
தொடர்ந்து நான்கு ஆறுகள் அடித்து தனது வெற்றியை பதிவு செய்து உள்ளார்கள் வடகாடு. எங்களது அழைப்பினை ஏற்று வருகிறது சிறப்பாக.
ஹார்ட் லக் வடவாளம் நம்மாழ்வார்.